தங்கள் ரசனையால் தமிழ் திரையுலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இந்த பகுதியில் நாம இப்போ விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் சக்திவேல் பெருமாள் சாமியோட படைப்பில் குணாநிதியோட நடிப்பில் இன்னைக்கு திரையரங்கத்துக்கு ஒரு தமிழ் படமாக வெளிவந்திருக்கக்கூடிய அலங்கு படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக மேட்ரு என்னன்னா, இந்த படத்தை பார்க்க போகிறதுக்கு முக்கியமான காரணமே இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் யாருன்னா சங்கமித்ரா அன்புமணி அவர்கள். பொதுவாக இவங்க படம் எடுத்தா அவங்கள வச்சு செய்வாங்க. ஸோ இப்போ அவங்க படம் எடுத்திருக்காங்க, இவங்களை வச்சு செஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் போனோம். சரி, ஏதாவது கண்டென்ட் கிடைச்சா அப்படியே ரோஸ்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையும் போனோம். அட கடவுளே, அநியாயத்துக்கு நம்மளை ஏமாத்தி விட்டாங்கங்க, ஏமாத்தி விட்டாங்க. படத்தை நேச்சுரலாக ஒரு சினிமாவாக எடுத்திருக்காங்க. படத்தில் எந்த இடத்துலையும் பெருசாக ஜாதி சாயம் அதெல்லாம் இல்லாமல் ஒரு என்டர்டெயின்மெண்ட் வைஸாக எடுத்திருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இங்கே தமிழ்நாடு கேரளா பிரச்சனை, கேரளா தமிழ்நாட்டில் குப்பையை கொண்டு வந்து கொட்டுற பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவுக்கு வேலைக்கு போகிற ஆட்கள் அங்கே ஸ்பேஸ் பண்ணுற ட்ரகிள்ஸ் எல்லாம் என்னென்ன, அதோட இங்கிருந்து போய் அங்கே கேரளாவில் பெரிய பெரிய முதலாளிகளுக்கு நம்ம ஆளுங்க ஜால்ரா அடிச்சுக்கிட்டு அந்த அல்லக்கைங்க இங்கிருந்து போகிற மக்களை கஷ்டப்படுத்துகிற கஷ்டங்கள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே சொல்லியிருக்கிறாங்க. So come to the point, இந்த ஸ்டோரி ஒன் லைன். இந்த படத்தோட ஒன் லைன் அப்படின்னு பார்த்தா, ஆரம்ப கட்டத்தில் ஒரு முதலாளி வந்து கதாநாயகன் கருப்பன் அவர் நண்பர்கள்கிட்ட ஒரு மூட்டையை கொடுக்குறாரு. இதை கொண்டு போய் ஆத்தக்கரை ஓரமாக புதைச்சிருங்க அப்படின்னு. அந்த மூட்டையை கொண்டு போய் புதைக்கிற தருவாயில் இதுக்குள்ளே என்னதான் இருக்குது பார்க்கலாமே அப்படின்னு அந்த மூட்டையை எடுத்து பார்த்தா உள்ள ஒரு அழகான நாய்க்குட்டி இருக்குது, அதுவும் உசுரோடு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கதாநாயகன் அந்த நாய்க்குட்டியை தத்தெடுத்து அதுக்கு காளியம்மான்னு பேர் வச்சு வளர்க்குறாரு. இதற்கிடையில இந்த நாயை நான் கொல்ல சொன்னேனே, யாரா அவங்கள கொல்லாம விட சொன்னது அப்படின்னு சொல்லி நம்ம கதாநாயகனுக்கு வேலை இல்லாமல் துரத்தி விட்டுறாங்க. நம்ம கதாநாயகனுக்கு கஷ்டப்படுற அம்மா, ஸ்கூலில் படிக்கிற ஒரு தங்கச்சி, வழக்கமான சமாச்சாரம் தான் வச்சுக்கிங்களேன். இதற்கிடையில நிறைய கடன் கடங்காரங்களாம் வீட்டுக்கு வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம கதாநாயகன் டிப்ளமோ படிச்சுட்டு சஸ்பெண்டேஷன்ல இருப்பாரு. சரி, ஒரு ஆறு மாதம் சஸ்பெண்டேஷன்ல இருக்கும், பக்கத்தில் இருக்கிற கேரளாவுக்கு நம்ம வேலைக்கு போனோம்னா நமக்கு வந்து நிறைய சம்பளம் கிடைக்கும், கடனை கட்டிடலாம் அப்படின்னு தன்னோட நாயோடவே இவர் கேரளாவுக்கு வேலைக்கு போறாரு. இதுல மேட்ரு என்னன்னா, இவனுக்கு எங்க போனாலும் ஏழ்றதாண்டா அப்படிங்கிற மாதிரி இவரு வேலை செய்யற எஸ்டேட் ஓனருடைய பொண்ணை பிறந்த நாள் அதுவுமா நாய்க்கு அடிச்சு அது சீரியஸ் ஆயிடுது. அந்த மனுஷன் அந்த ஊர் பிரசிடண்ட் அப்படிங்கிறதுனால இந்த ஊர்ல ஒரு நாய் கூட இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் கொல்லுங்கடா அப்படின்னு சொல்ல அங்க இருக்கிறவங்க எல்லாம் நாய் கத்தி எடுத்துக்கிட்டு ஒரு நாயோட தலைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் விலை வைக்க எல்லாருமே நாய் கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனையில நம்ம கதாநாயகனோட நாயும் மாட்டிக்குது. இப்போ அந்த பிரச்சனையிலிருந்து கதாநாயகனும் கதாநாயகனோட நாயும் தப்பிச்சு எப்படி தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க, இதுக்கப்புறம் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது இந்த படத்தினுடைய கதை. நம்மளை பொறுத்த மட்டும் இந்த படத்தோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு பார்க்க போனால், குணாநிதி அவரோட ஃபேஸு சினிமாவுக்கு உகந்ததா இல்லை அப்படின்னாலுமே அவரோட நடிப்பு உண்மையில ஓரளவுக்கு நல்லா இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் காளி வெங்கட் ஒரு குறிப்பிட்ட காட்சிகளே வந்தாலுமே ரொம்ப பர்ஃபெக்டாக, அதாவது அந்த மலைவாழ் கிராம மக்கள் அவங்களுக்கு உண்டான லேண்ட்ஸ்கேப்பிங், அந்த கோயம்புத்தூரில் மலைவாழ் கிராம மக்கள் இருந்தால் அவங்க பேசுவாங்க தெரியுமா, அந்த லாங்குவேஜ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இந்த படத்தில் ப்ரெசன்ட் பண்ணியிருந்தாங்க.
பெரும்பாலான காட்சிகள் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்க போனால், இந்த நாய்க்கும் கதாநாயகனுக்கும் ஒரு பாண்டிங் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதெல்லாம் சுத்தமாக இல்லை. ஏதோ எடுக்கிறாரு, வளர்க்குறாரு, கடைசியாக அந்த நாய்க்கு ஆபத்துன்னு வரும்போது பிரச்சனையில் மாட்டிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் கதை எடுத்திருக்காங்களே தவிர அந்த நாய்க்கும் கதாநாயகனுக்கும் பெருசாக பாண்டிங் அந்த மாதிரி இந்த மாதிரி அந்த விஷயமெல்லாம் பெருசாக படத்தில் எந்த இடத்துலையும் நமக்கு ஒட்டலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நம்ம பாஷையில் சொல்ல போனால் கனெக்ட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அடுத்ததான் இந்த படத்தினுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரு. உண்மையிலே சொல்லக்கூடாது, விஷுவலாக படத்தில் ஒன்றும் பெருசாக இல்லை அப்படின்னாலுமே பேக்ரவுண்ட் ஸ்கோர் நம்மளை மிரட்டுது, ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. அந்த நாய்க்காகவே ஒரு பாட்டு, அது ஒரு அளவும் புரியல, இருந்தாலும் பரவாயில்ல. அந்த ஒரு நாயின்னா அதுக்கு ஒரு பாட்டு எழுதணும் இல்லையா, சம்பிரதாயத்துக்கு நாய்க்காக ஒரு பாட்டு ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க. கேரளாவில் போய் அந்த நாயை கொல்ல போகும்போது அந்த வில்லனை கையை வெட்டின பிறகு கதாநாயகனுக்கு நடக்கிற பிரச்சனை என்னென்ன அப்படிங்கிறது செகண்ட் ஹாப்புக்கு மேலே அவர் அந்த ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணுறது ஒரு சில விஷயங்களெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிறவர் எடுத்து வச்சிருக்கிறாங்க. என்ன இந்த படம் ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்குமே ஓரளவுக்கு நல்லா ஸ்லோவாக போகுது. நீங்கள் தூங்கணும்னு நினச்சா தூங்கிடலாம், அந்த அளவுக்கு தான் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருக்குது. பட் அந்த ஸ்டோரி எக்ஸ்பிளேஷனை கொண்டு வரதுக்காகவே நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நாம சொல்லலாம். அடுத்ததான் இந்த படத்தில் செகண்ட் ஹாப்புக்கு மேலே அதுவும் கிளைமேக்ஸ் காட்சிகளெல்லாம் இன்னும் கொஞ்சம் மாற்றம் பண்ணி எடுத்துருக்கலாம். இருந்தாலுமே படத்தில் பெரும்பாலான ஒழுங்கீனங்கள் கதையில் இருக்கத்தான் செய்யுது. நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட்டு தேட்டரிக்கல் என்டர்டெயின்மெண்ட்டாக இதை பார்க்கலனாலுமே ஒரு பிலோ ஆவரேஜ் டீசென்ட் வாட்சபிள் மூவியாக இந்த படத்தை பார்க்கலாம். alangu முதல் பகுதி கொஞ்சம் அலங்கோலமாக இருந்தாலுமே ரெண்டாவது பகுதியில் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சில விஷயங்களை செஞ்சு வச்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஜாதி கட்சி சார்ந்தவங்க ஒரு படம் எடுக்கும்போது அதில் ஜாதிய திணிப்பு இல்லாமல் ஒரு படத்தை எடுத்தது பாராட்டக்கூடிய விஷயமா நாம் பார்க்கலாம். மற்றபடி படத்தில் பெருசாக ஒன்றும் இல்லை நண்பர்களே, just below average decent watchable movie. And this இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.